அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்று நம்ம விழுப்புரம் மாவட்டம் Vallam வட்டாரம் மேல்சவர் கிராமத்தில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ரபி பருவத்தில் இந்த உளுந்தை வந்து கிட்டத்தட்ட 4000 ஏக்கருக்கு மேலே சாகுபடி ஆகிருக்கு. விவசாயிகள் கஷ்டப்பட்டு இந்த சாகுபடி செஞ்ச பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல இந்த மஞ்சள் தேமல் நோய், குறிப்பாக வந்து இந்த ரபி பருவத்தில் இந்த நோய் வராது. அதுவும் குறிப்பாக வந்து இரவு நேர வெப்பநிலை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனாலையும் பனி அதிகமாக இருக்கிறதுனாலையும் திடீர்னு பகல் நேர வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேமல் நோய் வந்து ஒரு சில இடங்களில் வந்து காண முடிகிறது. இதை கண்ட்ரோல் பண்ணுறக்கூடிய மெத்தடை குறித்து மதிப்புக்குரிய நம்மளது வேளாண் அறிவியல் நிலைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் நோயியல் துறை பேராசிரியர் அவர்களும் வந்திருக்காங்க. இந்த நோய் எதனால் வருது, அது எப்படி கட்டுப்படுதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய விவசாயிகளை எடுத்துக்கொள்ளுமாறு உங்கள் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Sir please sir.
So அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஏடிஐ சாருக்கு முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். விவசாய பெருமக்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து உளுந்து பயிறு காராமணி எல்லா பருப்பு வகையிலையும் இந்த நோய் வந்து மஞ்சள் தேமல் நோய் இது பேர். இது வந்து ஒரு நச்சுயிரி, நச்சுயிரினா வைரஸ்ஸு. இந்த வைரஸால் இந்த நோய் வருது. இந்த வைரஸால நோய் எப்படி வருதுன்னா, இது ஒரு வெள்ளை ஈன்னு ஒன்று உண்டு. அந்த வெள்ளை ஈ பெருக்கத்தால தான் இது வரும்.
ஆமாம்,
ஏன் வெள்ளை ஈ இப்போ அதிகமாக உங்களுக்கு வருதுன்னா, காலையில் நல்ல பனி இருக்கு, 10 மணிக்கு மேலே நல்ல வெயில் இருக்கு.
வெயில் இந்த வருஷம் அதிகம், இந்த வருஷம் அதிகம் பனி.
வெயில் அதிகமாக வந்தால் இந்த வெள்ளை ஈயோட இனப்பெருக்கம் அதிகமாகும். இனப்பெருக்கம் அதிகமாகிறதுனால தான் இந்த நோய் பரவுது. அதனால இதுக்கு வந்து என்னன்னா, இது வந்ததுக்கு அப்புறம் காப்பாற்ற முடியாது. வர்றதுக்கு முன்னாடியே நீங்க வந்து பூச்சிக்கொல்லி மருந்து தான் இதுக்கு ஒரே வழி. இப்போதைக்கு இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா விதை தேர்வு வராத வீரியம் உள்ள தேர்வு, அதாவது எதிர்ப்பு திறன் கொண்ட ரகத்தை தேர்வு செய்யணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து தான் இதுக்கு அடிக்கணும். பூச்சிக்கொல்லி மருந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு 2-3 கெமிக்கல் இருக்கு. குளோரி பைரிபாஸ்னு ஒன்று இருக்கு. அது வந்து 1.25 லிட்டர் பெர் ஹெக்டேருக்கு அடிக்கலாம். இல்லைன்னா பாஸ்போமிடான் அது 1 kg per ஹெக்டேருக்கு அடிக்கலாம். அதுக்கு அடுத்தது டைமெத்தேட் வந்து 600 ml வந்து ஒரு ஹெக்டேருக்கு அடிக்கலாம். இதை அடித்தா உங்களுக்கு இந்த நோய் வராது. அதுக்கு அடுத்தது இதை பார்த்தீங்கன்னா கண்ணில் தென்பட்ட உடனே இதை உடனே அடியோட பிடுங்கணும். பிடுங்கி முன்னாடி சார் எப்படி அங்கே சொன்னாங்களோ, அந்த கஸ்குட்டாவுக்கு எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு இதை முதல்ல எரிக்கணும். எரிச்சா மட்டும்தான் இது அடுத்த அடுத்த இடத்துக்கு பரவாது. இது இந்த கொரோனா வைரஸ் நம்மளுக்கு இப்போ வந்தது இல்லையா, அதே மாதிரி வைரஸ் தான் இது. ஒருத்தவங்களுக்கு வந்ததுன்னா அடுத்தடுத்தது பரவிக்கிட்டே போகும். ஸோ அதனால் இந்த மருந்துகளை நீங்கள் வந்து அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வரும். வந்த செடியை இனிமேட்டு காப்பாற்று பண்ண முடியாது. அதே மாதிரி இதை நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே
எப்போ சத்து
இல்லை, மனுஷன் தெரியல, வளர்ச்சியே போகும்.
எந்த விதையும் உங்களுக்கு வந்து உள்ள உருவாகாது, உள்ள எதுவுமே இருக்காது. அது வந்து வெறும் காலியாக தான் இருக்கும் உடச்சி பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், குளோரிபைரிபாஸ் அப்படி இல்லைன்னா பாஸ்போமிடான், டைமெத்தேட்டு, இமிடாக்ளோப்ரிடு. ஸோ இது இமிடாக்ளோப்ரிடு தான் இது புதிய மருந்து.
அது புதிய மருந்து இமிடாக்ளோபிரேட், புதிய மருந்து, சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்காக புதிய மருந்து. வெறும் 50 மில்லி தான் ஒரு ஏக்கருக்கு எஃபெக்டிவாக இருக்கும்.
புதிய மருந்து ஏக்கருக்கு
சார் சொன்ன மாதிரி இமிடாக்ளோபிரேட் எல்லா கடையிலும் கிடைக்கும். சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கான மருந்து அது. அதை கொஞ்சம் வாங்கி 50 மில்லி.
வாங்கி அடிங்க. அதுதான் இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஒரே வழி. ஏன்னா இவ்வளோ வந்துருச்சு. இதுக்கப்புறம் இந்த செடி இதில் வந்து நீங்கள் வந்து இது பண்ணீங்கன்னா அதான் இந்த வெயிலால தான்.
ஃபுல்லாக இருக்குது சார். இது 4000 ஏக்கருக்கு இங்கே இருக்குது.
அதுக்கு அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம அந்த செடி வளர்ந்து ஒரு 30 நாளைக்கு முன், 30 நாள், 30 நாள் தான், 30 நாளுக்கு உடனே நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு வருமுன் காப்போன்ற மாதிரி ஒரு மருந்து தெளிச்சிடணும். அந்த மருந்து கூட என்ன பண்ணிடணும்னா ஒரு பூச்சிக்கொல்லி ப்ளஸ் ஒரு பூஞ்சான கொல்லி. பூஞ்சான கொல்லி இந்த கார்பன் டசிம் காமனாக அது வந்து கலந்துக்கலாம். கார்பன் டசிம்னு அது வந்து எந்த நோய் வந்தாலும் தாக்காத உங்களுக்கு பார்த்துக்கும். அந்த கார்பன் டசிமையும் இந்த பூச்சிக்கொல்லியும், அதாவது இமிடாக்ளோப்ரேட் தான், இமிடாக்ளோப்ரேட் ரெண்டுமே கலந்து ஒரேடியாக உங்களுக்கு நீங்கள் வந்து தெளிச்சிட்டிங்கன்னா இந்த வெள்ளையோட தாக்கம் இருக்காது. இது கொஞ்சம் செடியை பாதுகாக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு உள்ள ஒரு நிவாரணம். ஸோ இந்த வாய்ப்பு வழங்கிய ஏடிஎஸ்ஆருக்கும் எங்களுடைய தலைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.